நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நம்ம முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற ரெசிபி வாழை இலை kozhukattai. அதாவது ரொம்ப சாஃப்டாக செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டை சொல்லுங்கள்.
kozhukattai செய்யறதுக்கு நான் 400 கிராம் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். அந்த காலத்தில் எப்படி kozhukattai செஞ்சாங்களோ அப்படி தான் நான் செய்ய போகிறேன். இது நல்லா ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியிலே ஊறட்டும்.
ஊற வச்ச அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நைஸாக அரைச்சி ஒரு எண்ணெய் சட்டியில் 50 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்து அதையும் இந்த மாவையும் உள்ளே சேர்த்து இதை நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துட்டோம்னா மாவு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வதக்கி எடுக்கணும். வதக்கும்போது மாவு அடி பிடிச்சிடக்கூடாது, கருகிடக்கூடாது. இதை கவனமாக தான் மெதுவாக தான் செய்யணும். அப்போ தான் கரெக்டான பதத்துக்கு வரும். சூடு ஆறினோடனே இதை சின்ன சின்ன உருண்டைகளாக, அதாவது ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கணும்.
எனக்கு 400 கிராம் அரிசிக்கு இந்த மாதிரி 22 உருண்டைகள் கிடச்சிருக்கு. நாம் 22 kozhukattai செய்யலாம். இனிமேல் இதை நம்ம எப்படி kozhukattai செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பூரணம் ரெடி பண்ணிடுவோம். பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு நான் 300 கிராம் கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு அதை வேக வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும். நல்லா வெந்துருச்சான்னு இப்போ இதை எடுத்து பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதை வெந்த உடனே கொஞ்ச நேரம் அப்படியே ஆற வைப்போம். ஆற வச்சுட்டு இப்போ எடுத்து இதை நசுக்கி பார்த்துருவோம். நல்லா கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இதை அப்படியே ஆறட்டும். அதுக்கு இடையில நாம் ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு நான் 1.5 மூடி தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். தேங்காயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மணம் வர்ற வரைக்கும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போது ஆறின கடலப்பருப்பை எடுத்து இந்த மாதிரி கொர கொரன்னு தூள் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் எண்ணெய் சட்டியை ஸ்டவ்வில் வச்சு அதில் 4 ஸ்பூன் தண்ணி சேர்த்து 300 கிராம் உடச்ச வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்குவோம். உள்ளே சேர்த்துட்டு அந்த வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சி கம்பிப்பாகு வரக்கூடாது. அதுக்கு முன்னாடியே வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். கரைஞ்சோடனே நாம் வதக்கி வச்சுருக்கிற தேங்காயை இதுக்குள்ளே சேர்த்துக்குவோம். தேங்காயை சேர்த்துட்டு தூள் பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் உள்ளே சேர்த்துக்குவோம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். நல்லா கிளறி கொடுத்துட்டா கரெக்டாக ஒரு 4 நிமிஷத்தில் நமக்கு பூரணம் ரெடி ஆயிரும். இந்த ரெடியான பூரணத்தை தனியாக எடுத்து வச்சிடலாம். பூரணம் கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறினாதான் இதை நாம் எடுத்து வச்சு kozhukattai செய்ய முடியும்.
பூரணத்தை வெறும் வாயிலே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் சாமி கும்பிட்றதுக்காக செஞ்சுருக்கோம், அதனால் நம்ம சாப்பிடக்கூடாது. இனிமேல் kozhukattai செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு வாழை இலையை கட் பண்ணி நாம் தயார் பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை வச்சு அதில் லைட்டாக தண்ணி தொட்டு நல்லா வட்ட வடிவமாக தட்டிட்டு அதில் ஒரு ஸ்பூன் பூரணம் எடுத்து வச்சு வாழை இலையை அப்படியே மடித்து வச்சுருவோம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் செஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நாம் ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் கால் பக்கத்துக்கு தண்ணி வச்சு இதே மாதிரி தட்டையும் வச்சுட்டு நாம் செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டைகளை எடுத்து அடுக்கிக்கலாம். ஒரு அஞ்சு அஞ்சு கொழுக்கட்டையாக வச்சு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். அந்த வாழை இலையோட மணம் அந்த கொழுக்கட்டையில் இறங்கி நம்மளுக்கு இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டோடு இல்லாமல் இது ஆரோக்கியமும் கூட. அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் கொழுக்கட்டை செஞ்சுருக்காங்க. கொழுக்கட்டை இப்போ வெந்துருச்சு. வெந்து இதை எடுத்து பிரித்து பார்த்துருவோம். பிரித்து பார்த்தா கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். கொழுக்கட்டை எடுக்கிறதுக்கு துணிகளை யூஸ் பண்ண வேண்டியதில்லை, வாழை இலை தான். அதனால் அப்படியே கையாலேயே எடுத்து வச்சிடலாம். எடுத்துட்டு ஒரு நிமிஷம் ஆறணுன்னு இப்போ பிரித்து கொட்டிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு பார்க்கும்போது தெரியுது. தொட்டு தான் பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. வெந்த கொழுக்கட்டைகளை நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து அதை டெக்கரேஷனுக்காக அழகாக ரவுண்டாக ஒரு பூ ஷேப்பில் அடுக்கிட்டேன். இந்த கொழுக்கட்டையை இப்போ நாம் பிச்சு பார்த்துருவோம். பாருங்கள் கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பூரணம் ஜூஸியாக எம்மியாக பார்க்கவே செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாமி கும்பிடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழை இலை kozhukattai சூப்பராக ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. மீண்டும் நாம் ஒரு ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.